இருக்கு? என்ன என்ன ஒர்க் பண்றீங்க? எங்கெல்லாம் மழை வருது? இங்க மழையே வர மாட்டுது. அந்த கூறு நீயே சாப்பிடு. அப்படி என்னத்தை கொடுத்துட்டாங்க நீங்க வாங்காம போனதுக்கு? நாங்க தான் வாங்குறதே இல்லையே. முதல்ல ஏன் வாங்கணும்? நான்லாம் ஒரு கொள்கையோட வாழ்றேன். யாருக்கிட்டையும் எதையும் இலவசமா வாங்கவே கூடாதுன்னு. ஓ, அம்மையும் அப்பனும் துணை பெயர் சிவன் கண் முன்னாடி வருகிற மாதிரி இருக்கு உங்க பெயர். ஏன் சிவன் வராரு? நான் தினமும் வாங்கிட்டு தான் இருக்கேன். ம், என்னது வாங்கிட்டு இருக்க? தர்ஷுகிட்ட இருந்து ரீசார்ஜ் பேக்கா? அம்மையும் அப்பனையும் துணைன்னா முருகர் தானே ஞாபகம் வரணும். உங்களுக்கு ஏன் எப்ப பார்த்தாலும் சிவனும் அங்கேயும் ஞாபகம் வருது? என்ன ஆச்சு தம்பி? ஏன் மனசுக்கு என்ன ஆச்சு? என்னது, என் தம்பிக்கு மனசு சரியில்லையா?
சரி,
நோ, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஒரே கமெண்ட்ல அதிகமாக இருக்கு.
அவனால மத்தவங்களுக்கு தான் மனசு சரியில்லாம போகணும். அந்த பேரை வேற நீ இங்கிட்ட வந்திருக்கும் போதே நான் நினைச்சேன்டா, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதனாலதான் அக்கா கிட்ட பாசமா வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான்.
ஆ
கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான்.
தங்கச்சி இப்ப எதுக்கு கெக்க புக்கன்னு சிரிச்ச? இல்லண்ணே, உங்களுக்கு ஏன் எல்லாத்துக்கும் சிவனும் டிவி கேவுமே ஞாபகம் வருது? அம்மையும் அப்பனும் துணைனா முருகர் தான் ஞாபகம் வருவாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் ஞாபகம் வரும். அது இப்ப ஒரு வாரமா தான் நடக்குது. என்ன நடக்குது? அது இந்த பக்கமா வந்திருக்கு. இல்ல காலையில கூட நல்லா தானப்பா பேசிட்டு இருந்தீங்க. அம்மு மும்முன்னு போட்டு விளையாடிட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்கே. அதுக்கப்புறம் தான் நீயே பேசிக்கிட்டு காணாம போயிட்டியே, எதையுமே முழுசா சொல்லிட்டு போக மாட்ற. எது அந்த பழைய இன்ஸ்டாவா? ஹாய் லைஃப் ஆஃப் ஹாரா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அதை எப்படிக்கா சொல்றது? அங்கிட்டு சொல்லு. நீ அங்கிட்டு தான் சொல்ல மாட்ற, நான் என்ன பண்றது? எப்படிக்கா சொல்றதுன்னா?
பேசினாலும் தாங்க முடியல, பேசாமலும் இருக்க முடியல. என்ன பண்றது ஒண்ணுமே விளங்கல. அங்க வந்து ஆள் இருக்குமே, நான் என்ன சொல்ல? எங்க வந்து ஆள் இருக்கு? இப்போ ஃபோன் பண்ணி சொல்லு, நாளைக்கு மாமா வீட்டில் தான் இருப்பார்.
ம்.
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 இல்லை, சிவன் பார்வதி தான் அம்மையும் அப்பனும். இது கூட தெரியாம தங்கச்சியை வளர்த்து வச்சிருக்காங்க இந்த நந்தகுமார். எனக்கு வந்து அப்பாவை அம்மாவை சுத்தி வந்து பழம் வாங்கின முருகர் தான் ஞாபகம் வருவார். தான் உண்மை.
சிவன் சிவன் பார்வதி தான் வந்து அம்மையும்.
அதனாலதான் நான் சிரிச்சேன். சரி.